நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, சொல்லுங்கள்.
ஆ நான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன் சார். நான் லா எயிட்டி செவனில் ஃபிஃப்டீன் கேஜி லாஸ் பண்ணியிருக்கேன். எயிட்டி செவனோட நிற்கிது.
ஓகே, சரி சரி.
நைன்ட்டி எயிட்லேருந்து எயிட்டி செவன் இருக்கேன்னு சொல்லியிருந்தேன்.
Okay, super. ம்
அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, ஃபாஸ்டிங் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஃபாலோ பண்ணேன். அப்புறம் எயிட்டி ஃபைவ் வந்தேன்.
Okay
Eighty five to eighty four eighty four range அப்படி வந்தது ஃபாஸ்டிங் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண உடனே.
ஓகே, சரி சரி.
அப்புறம் வீட்டில் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே அட்மிட் பண்ணி வச்சு அங்கங்கே போயிட்டு இருந்தனால மற்றபடி ரைஸ் எல்லாம் நான் எடுக்கல.
ம் ஓகே ஓகே
ஆனால் சரியாக நான் டயட்டை ஃபாலோ பண்ணலை சார்.
ஓகே. ம்
அதே எயிட்டி ஃபோர்லேயே தான் இருக்குது இப்போது.
ஓகே.
திரும்ப நான் எப்படி அதை பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு.
இல்லை, நீங்கள் சேம் இப்போ திருப்பி நீங்கள் டயட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வீக்லி வீக்லி சேஞ்ச் பண்ணிருப்பீங்கல்ல, ஸோ அதை வெறும் த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே இப்போ பண்ணிக்கலாம்.
ஆ தெரியும் சார். ஆ ம்
அதாவது உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லையா அதே மாதிரி வீக்லி வீக்லி ட்ராவல் பண்ணுங்க.
ஓகே,
மொத்தமாக ஒரு த்ரீ வீக்ஸ் ஃபோர் வீக்ஸ்லேயே சிங்கிள் மீல் கூட போயிடலாம். நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஓகேங்களா.
சரிங்க சார். சரி, ஓகே சார்.
சீட்டிங் இல்லாமல் ட்ராவல் பண்ணுங்க, கண்டிப்பாக அடுத்தடுத்த ஸ்டேஜ் சீக்கிரமாவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க சார். சரி, அது ஆனால் எயிட்டி ஃபோர் வந்துட்டேன்.
பண்ணுங்க, பார்த்துக்கலாம். எயிட்டி ஃபோர் இருக்கீங்க. சரி, ஓகே ஓகே. உங்களுக்கு சரி சரி.
ஆனால் நான் எதுவும் அந்த ரைஸ் எல்லாம் நான் எடுக்கலை.
அது இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
அதே ம்
நீங்கள் நார்மல் ஃபுட்ல இருந்தாலுமே அதை ரைஸ் எடுக்காம வேறு ஃபுட்ஸ் ஏதாச்சும் எடுத்தாலுமே ஸோ நீங்கள் அதை எனர்ஜியை பர்ன் பண்ணிட்டீங்கன்னா மெயின்டைன் ஆகும்.
இருந்தாலும் ஆ
ஸோ கீட்டோ மோட் பெருசாக சேஞ்ச் ஆயிருக்காது.
ஓகே சார்.
ஆனால் வந்து நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்ஸை வந்து எக்ஸ்ட்ராவாக எடுக்காம கரெக்டாக எடுத்து அந்த நாளுக்கான எனர்ஜியை பர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெயிட் மெயின்டைன் ஆகும்.
சரி. ம்
இன்க்ரீஸ் ஆகாது, மெயின்டைன் ஆகும் வெயிட்.
ஆ
ஆனால் வெயிட் லாஸ்ன்றது பெருசாக இருக்காது.
ஆ ஆமாம் சார், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
ஸோ அதனால நீங்கள் அது கொஞ்சம் கரெக்டாக பேலியோ திருப்பி ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் அந்த சேஞ்சஸ் நடக்கும். சரி, உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த
ஆ அதெல்லாம் நல்லாவே சார். நைன்ட்டி எயிட்லேருந்து நான் எயிட்டி ஃபைவ் வந்தது இது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஓகே
எல்லாருமே இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனேன் சார், எல்லாருமே கேட்டாங்க, என்ன இது இப்படி ஆயிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்றீங்கலாம் கேட்டாங்க.
ம் ஓகே Okay okay super.
அந்த மாதிரி நல்லா டிஃப்ரென்ஸு சார்.
சரி, okay okay, super super.
ஆ
So உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது அதில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆச்சுங்களா? அது ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்குங்களா?
ஆ அதுதான் பீ பீரியட்ஸ் வந்து நார்மலாக இருக்குது.
ஓகே, ரெகுலர் ஆயிருச்சு.
ஆ ஆ ரெகுலராக ஆச்சு. ஒரு டூ மந்த்து நான் ரெகுலராக தான் சார் வருது.
சரி, அதுக்கு முன்னாடி ப்ராப்ளம்
அதுக்கு முன்னாடிலாம் வராது எனக்கு. வந்தால் நிற்காது.
மென்சஸ் ஆகாது.
ஆ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வந்தால் பீரியட்ஸ் வந்து நிற்காது, அதிகமாக வரும்.
ஓ சரி சரி. ஓகே ஓகே ஓகே. ஸோ அது இப்போ வந்து காலையில் சரியாக இருக்கு.
ஆ ஆ ஆமாம் சார், அதில் ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே, பார்த்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட்ஸ்னா கேளுங்க, நான் சொல்கிறேன், பார்த்துக்கலாம்.
Okay sir, okay sir.
ஓகேங்களா? பார்த்துக்கலாம். Okay okay.
ம் thank you sir.
ம் thank you, bye.